ஆதி ஆகமும் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஈசாக்கு முதிர் வயதானதினால் அவன் கண்கள் இருளடைந்து பார்வையிட்டு போனபோது அவன் தன் மூத்த குமாரனாகிய ஈசாவை அழைத்து என் மகனே என்றான் அவன் இதோ இருக்கிறேன் என்றான் அப்பொழுது அவன் நான் முதிர் வயதானேன் என் மரணம் இந்த நாளில் என்று அறியேன் ஆகையால் நீ உன் ஆயுதங்களாகிய உன் அம்பார தூணியையும் உன் வில்லையும் எடுத்துக்கொண்டு வனத்துக்கு போய் எனக்காக வேட்டையாடி அதை எனக்கு பிரியமாயிருக்கிற ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து நான் புசிக்கவும் நான் மரணமடையும் முன்னே என் ஆத்மா உன்னை ஆசிர்வதிக்கவும் என்னிடத்தில் கொண்டு வா என்றான் ஈசாக்கு தன் குமாரனாகிய ஏசாவோட பேசுகையில் ரெபேக்கால் கேட்டுக்கொண்டிருந்தாள் ஏசா வேட்டையாடி கொண்டு வரும்படி வனத்துக்கு போனான் அப்பொழுது ரெபேக்கால் தன் குமாரனாகிய யாக்கோபை நோக்கி உன் தகப்பன் உன் சகோதரனாக ஏசாவை அழைத்து நான் புசித்து எனக்கு மரணம் வரும் முன்னே கர்த்தனை முன்னிட்டு உன்னை ஆசிர்வதிக்கும்படி நீ எனக்காக வேட்டையாடி அதை எனக்கு ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து கொண்டு வா என்று சொல்ல கேட்டேன் என் மகனே என் சொல்லை கேட்டு நான் உனக்கு கற்பிக்கிறபடி செய் நீ ஆட்டு மந்தைக்கு போய் இரண்டு நல்ல வெள்ளாட்டு குட்டிகளை கொண்டு வா நான் அவைகளை உன் தகப்பனுக்கு பிரியமானபடி ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைப்பேன் உன் தகப்பன் தாம் மரணமடையும் முன்னே உன்னை ஆசீர்வதிக்கும்படி அவர் புசிப்பதற்கு நீ அதை அவரிடத்தில் கொண்டு போக வேண்டும் என்றாள் அதற்கு யாக்கோபு தன் தாயாகிய ரெபைக்காலை நோக்கி என் சகோதரனாகிய ஏசா ரோமம் மிகுத்தவன் நான் ரோமம் இல்லாதவன் ஒருவேளை என் தகப்பன் என்னை தடவி பார்ப்பார் அப்பொழுது நான் அவருக்கு எத்தனாய் காணப்பட்டு என் மேல் ஆசீர்வாதத்தை அல்ல சாபத்தை வர பண்ணிக்கொள்வேனே என்றான் அதற்கு அவன் தாய் என் மகனே உன்மேல் வரும் சாபம் என்மேல் வரட்டும் என் சொல்லை மாத்திரம் கேட்டு நீ போய் அவைகளை என்னிடத்தில் கொண்டு வா என்றான் அவன் போய் அவைகளை பிடித்து தன் தாயின் இடத்தில் கொண்டு வந்தான் அவனுடைய தாய் அவன் தகப்பனுக்கு பிரியமானபடி ருசியுள்ள பதார்த்தங்களை சமைத்தாள் பின்பு ரெபைக்கால் வீட்டிலே தன்னிடத்தில் இருந்த தன் மூத்த மகனாய ஏசாவின் நல்ல வஸ்திரங்களை எடுத்து தன் இளைய மகனாக யாக்கோபுக்கு உடுத்தி வெள்ளாட்டு குட்டிகளின் தோலை அவன் கைகளிலேயும் ரோமமில்லாத அவன் கழுத்திலேயும் போட்டு தான் சமைத்த ருசியுள்ள பதார்த்தங்களையும் அப்பங்களையும் தன் குமாரனாகிய யாக்கோபின் கையிலே கொடுத்தாள் அவன் தன் தகப்பனிடத்தில் வந்து என் தகப்பனே என்றான் அதற்கு அவன் இதோ இருக்கிறேன் நீ யார் என் மகனே என்றான் அப்பொழுது யாக்கோபு தன் தகப்பனை நோக்கி நான் உமது மூத்த மகனாகிய ஏசா நீர் எனக்கு சொன்னபடியே செய்தேன் உம்முடைய ஆத்துமா என்னை ஆசிர்வதிக்கும்படி நீர் எழுந்து உட்கார்ந்து நான் வேட்டையாடி கொண்டு வந்ததை புசியும் என்றான் அப்பொழுது ஈசாக்கு தன் குமாரனை நோக்கி என் மகனே இது உனக்கு இத்தனை சீக்கிரமா எப்படியாகப்பட்டது என்றான் அவன் உம்முடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு நேரிட பண்ணினார் என்றான் அப்பொழுது ஈசாக்கு யாக்கோபை நோக்கி என் மகனே நீ என் குமாரனாகிய ஈசாதானோ அல்லவோ என்று நான் உன்னை தடவி பார்க்கும்படி கிட்டவா என்றான் யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசா கண்டையில் கிட்ட போனான் அவன் இவனை தடவி பார்த்து சத்தம் யாக்கோபின் சத்தம் கைகளோ ஏசாவின் கைகள் என்று சொல்லி அவனுடைய கைகள் அவன் சகோதரனாகிய ஏசாவின் கைகளைப் போல ரோமம் உள்ளவைகளாய் இருந்தபடியினாலே இன்னான் என்று அறியாமல் அவனை ஆசிர்வதித்து நீ என் குமாரனாகிய ஏசாதானோ என்றான் அவன் நான் தான் என்றான் அப்பொழுது அவன் என் குமாரனே நீ வேட்டையாடி கொண்டு வந்ததை நான் புசித்து என் ஆத்துமா உன்னை ஆசிர்வதிக்கும்படி அதை என் கிட்ட கொண்டு வா என்றான் அவன் அதை கிட்ட கொண்டு போனான் அப்பொழுது அவன் புசித்தான் பிற்பாடு திராட்சரசம் அவனுக்கு கொண்டு வந்து கொடுத்தான் அவன் குடித்தான் அப்பொழுது அவன் தகப்பனாகிய ஈசாக்கு அவனை நோக்கி என் மகனே நீ கிட்ட வந்து என்னை முத்தஞ்செய் என்றான் அவன் கிட்ட போய் அவனை முத்தஞ்செய்தான் அப்பொழுது அவனுடைய வஸ்திரங்களின் வாசனையை மோந்து இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசிர்வதித்த வயல்வெளியின் வாசனையைப் போல் இருக்கிறது தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சரசத்தையும் தந்திருவாராக ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள் உன் சகோதரருக்கு எஜமானாய் இருப்பாய் உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள் உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்களும் உன்னை ஆசிர்வதிக்கிறவர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களுமாய் இருப்பார்கள் என்று சொல்லி அவனை ஆசிர்வதித்தான் ஈசாக்கு யாக்கோவை ஆசிர்வதித்து முடிந்தபோது யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் சமூகத்தை விட்டு புறப்பட்டவுடனே அவன் சகோதரனாகிய ஈசா வேட்டையாடி வந்து சேர்ந்தான் அவனும் ருசியுள்ள பதார்த்தங்களை சமைத்து தன் தகப்பன் அண்டைக்கு கொண்டு வந்து தகப்பனை நோக்கி உம்முடைய ஆத்துமா என்னை ஆசிர்வதிக்கும்படி என் தகப்பனார் எழுந்திருந்து உம்முடைய குமாரனாகிய நான் வேட்டையாடி கொண்டு வந்ததை புசிப்பாராக என்றான் அப்பொழுது அவன் தகப்பனாய ஈசாக்கு நீ யார் என்றான் அதற்கு அவன் நான் உமது மூத்த மகனாகிய ஏசா என்றான் அப்பொழுது ஈசாக்கு மிகவும் பிரமித்து நடுங்கி வேட்டையாடி எனக்கு கொண்டு வந்தானே அவன் யார் நீ வருமுன்னே முன்னே அவை எல்லாவற்றிலும் நான் புசித்து அவனை ஆசிர்வதித்தேனே அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் இருப்பான் என்றான் ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்டவுடனே மிகவும் மனம் கசந்து உரத்த சத்தமிட்டு அலறி தன் தகப்பனை நோக்கி என் தகப்பனே என்னையும் ஆசிர்வதியும் என்றான் அதற்கு அவன் உன் சகோதரன் தந்திரமாய் வந்து உன்னுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் என்றான் பொழுது அவன் அவன் பெயர் யாக்கோபு என்னப்படுவது சரியல்லவா இதோட இரண்டு தரம் என்னை மோசம் போக்கினான் என் சேஷ்டபுத்திர பாகத்தை எடுத்துக்கொண்டான் இதோ இப்பொழுது என் ஆசிர்வாதத்தையும் வாங்கிக் கொண்டான் என்று சொல்லி நீர் எனக்கு ஒரு ஆசிர்வாதத்தையாயிலும் வைத்து வைக்கவில்லையா என்றான் ஈசாக்கு ஏசாவுக்கு பிரதியுத்தரமாக இதோ நான் அவனை உனக்கு எஜமானாக வைத்தேன் அவன் சகோதரர் எல்லாரையும் அவனுக்கு ஊழியக்காரராக கொடுத்து அவனை தானியத்தினாலும் திராட்ச ரசத்தினாலும் ஆதரித்தேன் இப்பொழுதும் என் மகனே நான் உனக்கு என்ன செய்வேன் என்றான்சா தன் தகப்பனை நோக்கி என் தகப்பனே இந்த ஒரே ஆசிர்வாதம் மாத்திரமா உம்மிடத்தில் உண்டு என் தகப்பனே என்னையும் ஆசிர்வதியும் என்று சொல்லி ஏசா சத்தமிட்டு அழுதான் அப்பொழுது அவன் தகப்பனாகிய ஈசாக்கு அவனுக்கு பிரதியுத்தரமாக உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்து இறங்கும் பணியோடும் இருக்கும் உன் பட்டயத்தினாலே நீ பிழைத்து உன் சகோதரனை சேவிப்பாய் நீ மேற்கொள்ளும் காலம் வரும்போதோ உன் கழுத்தில் இருக்கிற அவனுடைய நுகத்தடியை முறித்து போடுவாய் என்றான் யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்தத நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் சீக்கிரமாய் வரும் அப்பொழுது என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டான் மூத்த மகனாகிய ஏசாவின் வார்த்தைகள் ரெபிகாலுக்கு அறிவிக்கப்பட்டது அப்பொழுது அவள் தன் இளைய மகனாகிய யாக்கோபை அழைத்து உன் சகோதரனாகிய ஏசா உன்னை கொன்று போட நினைத்து தன்னை தேற்றிக் கொள்ளுகிறான் ஆகையால் என் மகனே நான் சொல்வதை கேட்டு எழுந்து புறப்பட்டு ஆறானில் இருக்கிற என் சகோதரனாகிய லாபானிடத்துக்கு ஓடிப்போய் உன் சகோதரனுடைய கோபம் தனி மட்டும் சில நாள் அவனிடத்திலே இரு உன் சகோதரன் உன்மேல் வைத்த கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை அவன் மறந்த பின் நான் ஆளனுப்பி அவ்விடத்திலிருந்து உன்னை அழைப்பிப்பேன் நான் ஒரே நாளில் உங்கள் இருவரையும் ஏன் இழந்து போக வேண்டும் என்றாள் பின்பு ரெபே ஈசாக்கை நோக்கி ஏத்தின் குமாரத்திகளின் நிமித்தம் என் உயிர் எனக்கு வெறுப்பாயிருக்கிறது இந்த தேசத்து பெண்களாகிய ஏத்தின் குமாரத்திகளில் யாக்கோபு ஒரு பெண்ணை கொள்வானானால் என் உயிர் இருந்தாவதென்ன என்றாள் ஏன்